Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு பொங்கல் பரிசு பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொங்கல் பரிசில் என்னெல்லாம் பொருட்கள் வழங்கப்படும், ஸோ இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுக்கான டோக்கன் எந்த தேதியிலேருந்து கொடுக்குறாங்க, அதே மாதிரி என்னென்ன ரேஷன் கார்டு வச்சுருக்கிறவங்க இந்த பொங்கல் பரிசு வாங்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது, இந்த தகவல் எல்லாத்தையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். குறிப்பாக வந்து பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, இதோடு சேர்த்து ஒரு 1000 ரூபாய், இது எல்லாமே வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதான் தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் அதோடு சேர்த்து ஒரு 1000 ரூபாயும் தமிழக அரசு பொங்கல் பரிசாக வழங்குறாங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருமான வரி செலுத்துகிறவங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு இல்லை அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பொருள் இல்லா அட்டை, ஸோ வந்து அந்த அட்டையை பயன்படுத்தி, அதாவது குடும்ப அட்டையை பயன்படுத்தி எந்த விதமான பொருளும் வாங்குறதுக்கு உபயோகப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு முகவரி சான்றாக வந்து குடும்ப அடையாள சான்றாக பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான குடும்ப அட்டை வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு கிடையாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மத்திய மாநில அரசு ஊழியர்கள், ஸோ அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு கிடையாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அரிசி அட்டை, அதாவது அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய பயனாளர்களுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசு, அதாவது பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மற்றும் 1000 ரூபாய் இந்த பொங்கல் பரிசு வந்து வழங்கப்படும் அப்படின்றது தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுக்கான டோக்கன் வந்து நாளை முதல், அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் டோக்கன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த டோக்கன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் எந்த ரேஷன் கடையில் வாங்கணும், என்ன தேதியில் வாங்கணும், ஸோ இது மாதிரி எல்லா தகவல்களுமே உங்களுக்கு முழுமையாக இருக்கும். ஸோ ரேஷன் கடை ஊழியர்கள் வழங்கக்கூடிய அந்த டோக்கன் அதன் அடிப்படையில் நீங்கள் போயிட்டு ரேஷன் கடையிலே நேரடியாக வந்து உங்களுடைய அந்த குடும்பத்திற்கான அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வழங்குகிற பணி அப்படிங்கிறது அடுத்த சில நாட்களுக்கு போகும். ஸோ அதற்கு பின்னால் அவங்க வந்து குறிப்பிட்ட தேதி அறிவித்து அந்த தேதியில் வந்து உங்களுக்கு அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். ஸோ ஒருவேளை நீங்கள் டோக்கனை வாங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 14ஆம் தேதி நீங்கள் போயிட்டு டோக்கன் வாங்காத நபர்கள், ஸோ டோக்கனே நான் வாங்கலை, மிஸ் பண்ணிட்டேன், வெளியூர் போயிட்டேன் அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தினால நான் டோக்கனை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னும் போது 14ஆம் தேதி டோக்கன் வழங்கப்படாதவர்களுக்கு அந்த அவங்க ரேஷன் கார்டு அடிப்படையிலேயே அவங்களுக்கு வந்து அந்த குடும்ப பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த 1000 ரூபாய் இதெல்லாமே வழங்கப்படும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் வந்து பொங்கல் இருக்கிற காரணத்தினால 10ஆம் தேதி வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ மகளிருக்கு வந்து இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் அந்த ஸ்கீம் ஆகட்டும் அல்லது பொங்கல் பரிசு தொகுப்பு இது எல்லாமே வந்து பொங்கலுக்கு முன்னாலே வழங்கப்படும். ஸோ தமிழக அரசினுடைய இந்த அறிவிப்பு குடும்பத் தலைவிகளுக்கு இந்த வருட பொங்கலை தித்திக்கும் பொங்கலாக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஸோ தமிழக அரசுடைய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.